நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கான மோதலும் காதலும் சீரியலை பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து போட்டியில் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து போட்டியில் வந்து கௌதம் ஐஸ்வர்யா வந்து கலந்துக்க முடியாதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து பிளான் போட்டு சூர்யா வந்து இதில் ஜெயிக்க வைக்கக்கூடாது, சூர்யா வந்து இதில் வந்து ஜெயிச்சிட்டா அதை வந்து நமக்கு ஒரு இதாயிரும், நாங்கள் ஜெயிச்சிரோன்னு தெரிஞ்சு தான் இத்தனை போட்டியில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். ஆனால் தாத்தா பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லலை. கடைசி ஃபைனலில் வந்து நாங்கள் வின் பண்ணுவோம்னு தெரிஞ்சு தாத்தா வந்து ஐஸ்வர்யா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிறத க க இது பண்ணி இந்த போட்டியில் கலந்துக்க விடாமல் எங்களை பண்ணிட்டாங்க. ஏன் அப்படி உள்ளவங்க வந்து இவ்வளோ நாள் நாங்கள் போட்டியில் கலந்துக்கிட்டு தானே இருந்தோம், அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. நாங்கள் இப்போ வின் பண்ணுற ஸ்டேஜ் வந்தாக்கில் சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? சூர்யா வந்து அவங்க ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களே காசு கொடுத்து அவங்க பேரனுக்கு அவங்களே எடுத்துக்கன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து போட்டியில் எதுவும் பண்ணக்கூடாது, தூக்கிட்டு போகிற போட்டி தானே, அதில் வந்து நான் வந்து ஒரு மருந்து தரேன், அந்த மருந்தை வந்து கலந்து கொடுத்துர்லாம், அவங்க வந்து மயக்கம் போட்டுருவாங்க, மயக்கம் வந்துடும், அப்புறம் வந்து மகாவை தூக்கிட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு நீங்கள் வாங்குறதுலே இன்னொன்று ஒன்று சேர்த்து வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த காவிரியை தள்ளி விட்டுருப்பாங்கல்ல, அந்த தள்ளி விட்ட பொண்ணு வராங்க. வந்து இது மாதிரி அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து வந்துட்டு இது மாதிரி இன்னொரு மாத்திரை வாங்க, உங்களுக்கு வந்து சூர்யா ஜெயிக்கக்கூடாது, எங்களுக்கு வந்து விஜய்ஜியும் காவேரியும் ஜெயிக்கக்கூடாது, அதுதான் நடக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு பிளான் போட்டு கௌதம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு கிளாஸில் வந்து ரெண்டு கிளாஸில் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த வெயிட்டர் இருப்பாங்க, அவங்கள வர சொல்லி இந்த மாதிரி இது ரெண்டையும் இவங்கள்ட்ட கொடுங்க, இதை வந்து இவங்கள்ட்ட கொடுங்க, இதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்ட்டு குமரன்ட்ட கொடுக்க போகிறாங்க. குமரன் வந்து தப்பான கிளாஸ் எடுக்க வராங்க. இல்லை நீங்கள் இதை எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வெயிட்டர் சொல்கிறாங்க. குமரன் அதை எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் விஜய் மூணு பேருமே ஜூஸை குடிச்சிடறாங்க. குடிச்சிட்டு சரி சொல்லிட்டு போட்டி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. போட்டி ஸ்டார்ட் ஆனாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் தூக்குறாங்க. தூக்கிட்டு நடந்து போ அவங்கவுங்க ஒய்ஃபை தூக்கிட்டு நடக்கிற ஆரம்பிக்கிறாங்க. நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குமரன் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. சூர்யாவுக்கும் கொஞ்சம் லைட்டாக மயக்கம் வர மாதிரி இருக்குது, விஜய்க்கும் கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்குது. இதை பார்த்தாக்கல இதாயிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் தான் முன்னாடி போனவங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கிறக்க மாதிரி வந்தாக்கல என்ன பண்ணுவாங்கன்னா பின்னாடி வந்துருவாங்க. குமரன் தான் இருப்பாங்க. அங்கே போய் சுற்றி வர ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து ஃபஸ்ட்டு போய் சுற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சிரும், என்ன மயம் வந்து ஏதோ இப்போ ஆகுதே அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவுக்கு சூர்யா அம்மாவுக்கு தெரிஞ்சாக்கல அவங்க தாத்தா வந்து போய் விஜய் கௌதம் போய் பிடிச்சிருவாங்க. நீ என்னடா பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னடா பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, இது மாதிரி கலந்தது எல்லாமே தெரிஞ்சு போச்சு, என் மயனை இப்படி பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கௌதம் அடிக்கிறாங்க. இது தெரிஞ்சாக்கலாம் அவங்க வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடறாங்க கௌதம் கோவமாயிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே தப்பு, ஏன்னா ஜெயிக்க விடாமல் பண்ணுறேன், சரி அதை எப்படியாவது அவங்கள ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே கௌ அங்கே போட்டி நடக்கிற இடத்துக்கு அவங்க அம்மா போயிடுறாங்க. போயிட்டு வந்துட்டு சூர்யா நீ இதில் எப்படியாவது ஜெயிக்கணும், சீக்கிரம் வா வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா குமரன் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கங்கா வந்து போ போங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மயக்கமாயிருது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. அப்போ கங்கா வந்து திட்டுறாங்க, என்னங்க இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே இருந்துச்சு, நம்ம போயிருந்தால் ஈஸியாக வின் பண்ணியிருக்கலாமே, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவங்க வந்து பாதியிலே விழுந்துட்டாங்க, இவங்க வந்து டிஸ்குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. இப்போ வந்து விஜயா சூர்யாவா இவங்க ரெண்டு பேர் தான் யார் ஜெயிக்க போகிறாங்க என்னங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் சூர்யா நின்றுக்கிட்டு சூர்யா சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மயக்கம் போட அவங்களும் போயிருப்பாங்க. அவங்க அம்மா குரலை கேட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முழிச்சுக்குவாங்க. முழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து வின் பண்ணிடுவாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்துருவாங்க. இன்றைக்கான சி மோதலும் காதலும் சீரியல் வந்து இப்படி தான். இன்றைக்கான மகாநதி சீரியல் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு மகாநதி சீரியல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மகாநதி சீரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி மகாநதி சீரியல் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்கு ஷேர் பண்ணி விட சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா எல்லாருனாலும் எபிசோட் பார்த்துருக்க முடியாது. இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு என்ன தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் ஷேர் பண்ணி விட சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த எபிசோடில் என்ன அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.